vaazhkkai vaazhvathake சேனலில் anupavangkal பகுதியில் இன்றும் ஒரு அனுபவத்தை பார்ப்போமா? நான் அப்போது காலேஜில் பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்த சமயம் வார இறுதியில் ஊருக்கு வந்திருந்தேன். ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்த பெரம்பலூர் போகிற பஸ்ஸில் லாஸ்ட் சீட்டில் உட்காந்துருந்தேன். ஏன் லாஸ்ட் சீட் அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால வந்துட்டு எங்கே உட்காந்து கால் இடிக்கும். அதனால் எப்பவுமே நான் என்ன பண்ணுவேன், லாஸ்ட் சீட்டில் தான் உட்காந்துருப்பேன். அந்த நேரத்தில் எனக்கு முன்னாடி உட்காந்துருந்தவங்க அந்த படி ஏறினவுடனே அங்கே ரைட் சைடில் இருக்கும் இல்லையா, அங்கே ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தார். ஜன்னலோரமாக உட்காந்துல என்ன பண்ணார், அவர் பாட்டுக்கும் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிகரெட் பிடிச்சி அவர் வெளியே விட்டாலுமே கூட அந்த ஒரு மதிய நேரம் கொஞ்சம் புழுக்கம், காற்று இல்லாமல் இருக்குது, நேராக புகை பின்னாடி வருது, வந்து உட்காரவே முடியல. இன்றைக்கெலாம் வந்து பஸ்ஸில் அப்படி பண்ண மாட்டாங்க. பட் அப்போல்லாம் வந்து அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அப்போல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் பார்த்தேன், 3 நிமிஷம் பார்த்தேன். கடைசியாக என்ன பண்ணேன், டக்குன்னு அவர் தோலை தட்டினேன். தோலை தட்டி, ஏங்க படித்த மாதிரி இருக்கிறீங்க, டீசெண்டாக இருக்கிறீங்க, கொஞ்சம் அறிவில்ல, பஸ்ஸில் உட்காந்து பண்ணுறீங்களே நல்லா இருக்கா, உட்கார முடியலைங்க, வேணா வெளியே போய் அடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு மாதிரியாக வேலை வளர்த்து போயிட்டார். அப்படியே திக்பிரம் அடைஞ்ச மாதிரி அப்படியே உட்காந்துருந்தாரு. அப்போது என் பக்கத்தில் உட்காந்துருந்த கெங்கவல்லி ஸ்கூலில் ஒர்க் பண்ண அந்த ஓவிய சார் என்ன பண்ணார் என்கிட்ட, தம்பி இவர் யார் தெரியுமா, இவர் வந்து கெங்கவல்லி யூனியன் ஆஃபீஸில் பிடிஓப்பா, அவர் அப்படி சொல்லிட்டுப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக அலட்டிக்கல. சார் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, எங்கள் அப்பா கெங்கவல்லி யூனியன் ஆஃபீஸ் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, எங்கள் அப்பா அவர் தான் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன அப்படியே அவரும் மேலே பார்த்தாரு. வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட, அப்பா நீங்கள் பஸ்ஸில் சம்பவம் நடந்துச்சுப்பான்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த மாதிரிப்பா ஒருத்தர் சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தாருப்பா முன்னாடி, நான் என்ன பண்ணேன் அவர்கிட்ட போய் சொன்னப்பா அப்படின்னு. அப்படியா கண்ணு அப்படின்னாரு. எப்பா அவர் வந்து உங்கள் பிடிஓ ஆகும்ப்பா. யார், ஸ்டீஃபனா? ஐயோ அப்படின்ட்டு. ஏப்பா அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, என்ன சரியாக தான் சொல்லிக்கிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்ன ஒன்றும் சொல்லலை. அதை முடிஞ்சு போச்சு. காலேஜ் ஃபீஸ் கட்டணும். காலேஜ் ஃபீஸ்லாம் இன்றைக்கி மாதிரிலாம் இல்லை, பிள்ளைங்க கேட்டால் உடனே அனுப்பி வைக்கிறோம், போகிறோம் வரோம். அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். கடைசியாக கட்டுவோம் நான். அப்பா வந்து வாங்கி தருவார், சம்பளம் வந்து தருவார், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபோன் பண்ணோடனே, கண்ணு இன்னைக்கு வாப்பா ஆஃபீஸ்க்கு வா, ஈவினிங் வா, நீ ஃபோன் பண்ணிட்டு வா எனக்கு. அப்போல்லாம் வந்து ஃபோன் கிடையாது, ஒன்லி லேண்ட்லைன் மட்டும் தான். யூனியன் ஆஃபீஸில் ஃபோன் இருக்கும். அதை ஃபோன் பண்ணி அப்பாவை கூப்பிட்டு வர சொல்லணும். சரிப்பா நான் ஃபோன் பண்ணி கேட்டு வரமான்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டேன் நான். சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், பூத்தில் இருந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணும்போது ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்தோடனே, ஹலோ சார் வணக்கம் சார் அப்படின்னு. நான் சொல்லுங்கள் யார் வேணும் அப்படிங்கும்போது, சார் அந்த மாதிரி ராமசாமி அவரோட பையன் பேசுகிறேன் சார், அவர் ராமசாமி அவரை வந்து கொஞ்சம் கூப்பிட முடியுமா அப்படின்னு. அவர் என்ன பண்ணார், எந்த ராமசாமி கேட்ட உடனே டக்குனு என்ன பண்ணேன், பட்ட ராமசாமி அப்படின்னு. பட்ட ராமசாமின்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா எப்பயுமே என்ன பண்ணுவார்னா, நெத்தியில் ஃபுல்லாக நீர் வச்சிருப்பார், சந்தனம் பொட்டுலாம் வச்சிருப்பார். அவர் வந்து பட்ட ராமசாமின்னு தான் நிறைய பேருக்கு தெரியும். அப்படின்னு சார் பட்டராமசாமின்னா நீர் வச்சுட்டு இருப்பாரு சார், தெரியுதுப்பா அவங்க அப்பாவே நீ பட்டராமசாமின்னு சொல்றியா, சரி சரி வர சொல்கிறான்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து என்ன பண்ணார், அப்பா வந்தார். அப்பா வந்தோடனே அப்பாட்ட பேசிட்டு, கண்ணு வாக்கண்ணு காசு இருக்கணும் வாங்கி நீ காலேஜ் வர போகணும் இல்லையா, நேராக ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னு சொன்ன உடனே, அப்பா பிடிஓட வந்து கொடுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஃபோனை வாங்கி என்ன பண்ணார், கொடுத்தோன்னே சொல்லுப்பா அப்படிங்கும்போது, சார் சாரி சார் அப்படி. என்னப்பா சாரி தான், இதில் என்னப்பா சாரி இருக்குது அப்படின்னா, இல்லை சார் உங்களை எனக்கு தெரியும் சார். என்ன தெரியுமா, எப்படி தெரியும் சொன்னால், என்னையும் உங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். சார் அந்த பஸ்ஸில், ஏய் அந்த பையனா நீ, நீ வேற என்ன பண்ணுற, ஈவினிங் விழுந்து அப்பாவை பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு வர, என் ஒய்ஃப் ஒன்றை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு கொஞ்சம் பகீர்னாகி போச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போகிறேன். போனால் அவர் இல்லை, இப்போ வீடியோ வாங்க இல்லை, அப்பாவை நேராக பார்க்குறேன், காசு கொடுத்தாரு. அன்றைக்கி நீ சொன்னல அதுதான் ஆயிடுச்சு போல் இருக்குது, எனக்கு கூப்பிட்டு விசாரிச்சார் அவர், உன்னை பற்றில விசாரிச்சுட்டு இருந்தார் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ள கொஞ்சம் கிர்ராச்சு. இருந்தாலும் அவர் வீடு வந்து ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு அடுத்த தெருவில் தான் இருக்கும். நேராக அங்கே போனேன். போன உடனே அவர் வெளியே உட்காந்துரு, வாப்பா வாப்பா வாப்பான்னு சொல்லி என்னை கூப்பிட்டுட்டு வந்துட்டு அவங்க ஒய்ஃப் ஸ்டெல்லா அங்கே பாருமா யார் வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து வாங்க தம்பி வாங்க தம்பின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, எப்பா உனக்கு எவ்வளோ துணிச்சல், நீ உனக்கு எப்படி சொல்லுன்னு தோணுச்சு அப்படின்னாரு. இல்லை சார் ரொம்ப முடியல சார், அன்னைக்கு அவர் ரொம்ப வெக்கையாக இருந்தது, புகைலாம் வேற எனக்கு ஆகாது சார்னு உன்னை பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அப்போ என்ன பண்ணாங்க, உள்ள இருந்து சட்டில் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. வச்சுட்டு தம்பி நான் தான் உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தேன், நான் அந்த எந்த பையன் சொன்னாலும் அவனுக்கு முதல்ல வாயில் சர்க்கரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். 20 வருஷமாக அவர் வந்து செயின் ஸ்மோக்கர், அவர் சிகரெட்டும் அவருக்கு ஆறாவது வரலன்னு நான் சொல்லுவேன், நான் விடவே மாட்டார். எவ்வளோ முறை விடுறான் பார், திரும்ப வந்து அவர் வந்து திரும்பவும் என்ன பண்ணுவார், குடிக்க ஆரம்பிச்சிருவார். ஆனால் கடந்த ஒரு வாரமாக அவர் தொடவே இல்லைக்குன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. உன்னை thank பண்ணணும்னு நினச்சப்பா, அதுக்கு தான் வர சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே ஓ thank you ma'am அப்படின்னு அப்போ சொன்னார். அது சொன்னார், இல்லைப்பா லைஃப்பில் நிறையா தடவை சொல்லியிருக்கேன் என் ஒய்ஃபு, நான் ப்ராமிஸ் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் நான் பண்ணுவேன். ஆனால் ஒரு காலேஜ் படிக்கிற பையன், சின்ன பையன், அவன் வந்து என்னை பார்த்து கேட்டோடனே எனக்கு நம்ம மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்லை இல்லை நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணப்பா. இருந்தாலும் எனக்கு வந்து நீ வந்து பண்ணது வந்து எனக்கு ஒரு பெரிய பாடமாக இருந்துச்சு. கண்டிப்பாக என் லைஃப்பில் நான் இந்த பண்ண மாட்டேன் சொல்லும்போது, சார் என்னால் நீங்கள் மாறி இருக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நான் என் லைஃப் டைம்லேயே நான் இந்த சிகரெட்ன்றது போக மாட்டேன், எனக்கு பிடிக்காது சார் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் வந்து அவ்வளோவா வந்து கம்யூனிகேஷனுக்கு வந்து என்ன போய் நேரில் பார்த்தா தான், இல்லை ஃபோனில் தான் 2-3 தடவை அப்புறம் ஃபோனில் பேசியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். அப்புறம் அப்பாட்ட அப்போ விசாரிப்பேன், இப்போ அவர் இருக்காரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த சம்பவம் வந்து லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா அன்றைக்கி பிடிக்காத சிகரெட் தான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பிடிக்காது சிகரெட்னாவே நான் உள்ளே போக மாட்டேன் நான். அந்த மாதிரி வந்துட்டு அது ஒரு லைஃப்பில் வந்து ஒருத்தருக்கு நம்ம பண்ண ஒரு சின்ன விஷயம் இன்னொருத்தர் மாறுறதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு நினைக்கும் போது, இன்றைக்கி அதை நினைக்கும் போது மனசுக்குள்ளே லைட்டாக அப்படி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பேருக்கு ஒரு மாற்றம் உண்டாகிறதுக்கு ஒரு காரண கர்த்தாவாக இருந்திருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பிரபாகர். நன்றி, வணக்கம்.